என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். நாம் இந்த காணொலியில் சில முக்கியமான அரசியல் அதிர்வுகளை பார்க்க இருக்கிறோம். சென்னை பெருவெள்ளத்திற்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியலில் தமிழ்நாட்டு மக்கள் மனதில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பு ஒரு சர்வே முடிவு வெளியானது. அந்த சர்வே முடிவுல வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக நாற்பத்தி ஆறு விழுக்காடு வாக்கு வாங்கும் அப்படின்னும், அதிமுக இருபத்தி ஆறு விழுக்காடு வாக்கு வாங்கும் அப்படின்னும், பிஜேபி தமிழ்நாட்டில் எட்டு விழுக்காடு வாக்கு பெறும் அப்படின்னும், அது தவிர்த்து மீதமுள்ள இதர கட்சிகள் எல்லாம் சேர்ந்து இருபத்தி ஐந்து விழுக்காடு வாக்குகளை பெறுவார்கள் என்றும் அந்த கருத்து கணிப்பின் முடிவுகள் வெளியாகி இருந்தது. இந்த கருத்து கணிப்பின் முடிவு சென்னை பெரும் மழை வெள்ளத்திற்கு பிறகு தலைகீழாக மாறி இருப்பதாக சொல்லப்படுகிறது. திமுக வந்துட்டு சென்னையில ஒரு பாராளுமன்ற தொகுதியில் கூட இந்த முறை வெற்றி பெறாது என்பது மக்கள் கருத்து கணிப்பாக இருக்கிறது. அதே வேளையில் அதிமுகவிற்கு முப்பது விழுக்காடு வாக்குக்கு மேல கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த இரண்டு கட்சிகளை தாண்டி தமிழ்நாட்டில் தனிப்பெரும் கட்சியாக பாஜக எட்டு விழுக்காடு ஓட்டு பெறும் அப்படின்னு அந்த கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்லி இருக்கிறது. பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் எட்டு விழுக்காடு வாக்கா, இது என்னடா போடா அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா பாஜகவுக்கு எட்டு விழுக்காடு ஓட்டு தமிழ்நாட்டில் இருந்ததுன்னா பாஜகவின் தலைமையில தான் கூட்டணி அப்படின்னு பாஜகவினுடைய தலைமையை அறிவிச்சிடும். ஆனா தமிழ்நாட்டில் அதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா காலம்தான் பதில் சொல்லணும். அரை விழுக்காட்டுல இருந்து ஒரு விழுக்காடாகி ஒரு விழுக்காட்டுல இருந்து இப்ப ரெண்டரை விழுக்காடுக்கு போயிருந்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்றத்துல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்றத்துல ரெண்டரை விழுக்காடு ஓட்டு பாஜக பெற்றிருந்தது. ரெண்டரை விழுக்காடு ஓட்டு வாங்கின பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி எட்டு விழுக்காடு ஓட்டு வாங்கிடும்? பாஜகவிற்காக ஒரு தனிப்பெரும் லீடர் தமிழ்நாட்டில் உருவாகி அவர் வந்து தமிழ்நாட்டின் சிஎம் ஆயிட போறாரா என்ன? அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கா தமிழ்நாட்டில்? அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு வரவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மக்களவையில எங்கன்னா நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மக்களவையில அவர் நிக்க வைக்கலாம். அப்படி இல்லைன்னா மாநிலங்களவையில அவரை தூக்கி மினிஸ்டர் ஆக்கலாம். இது ரெண்டுல ஒண்ணு நடந்துரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அதுக்கப்புறம் அண்ணாமலை தமிழ்நாட்டு அரசியல இருக்க மாட்டாரு. இதுதான் நிதர்சனம். அண்ணாமலையை வைத்து பாஜக வந்துட்டு தமிழ்நாட்டுல ஒரு ஐந்திலிருந்து பத்து பாராளுமன்ற தொகுதியை பெற்றாலே நமக்கு கூடுதல் பலமா இருக்கும் அப்படின்னு பிஜேபியின் தலைமை எண்ணுது. ஆனா அதுக்கு தமிழ்நாட்டுல வாய்ப்பு இருக்கா அப்படின்னா அது எல் முனை அளவு கூட தெரியல அது மாதிரியான வாய்ப்புகள். அப்படி இருக்கும் பொழுது இந்த கருத்து கணிப்பை வெளியிட்ட இந்த மா மேதைகள் வந்துட்டு எப்படி தமிழ்நாட்டுல பிஜேபி வந்துட்டு எட்டு விழுக்காடு வாக்கு பெறும் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படின்னா மத்தியில பிஜேபி ஆட்சியில் இருக்குது, மீண்டும் மத்தியில பிஜேபி தான் ஆட்சிக்கு வருவதற்கான சூழல் இருக்குது. அதனால தமிழ்நாட்டிலும் கருத்து கணிப்பில் பிஜேபிக்கு சாதகமாக ஓரளவிற்கு பிஜேபிக்கு சாதகமாக இருப்பதை போன்று களத்தை உருவாக்கி கொடுங்கள் என்று அந்த கருத்து கணிப்பு மாமேதைங்க கிட்ட கேட்டிருக்கலாம். அதனால இந்த முடிவை அவங்க வெளியிட்டு இருக்கலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதுதான் உண்மையா இருக்கும்னு என்னுடைய கணிப்பு. தமிழ்நாட்டில் உள்ள இதர கட்சிகள் எல்லாம் சேர்ந்து இருபத்தைந்து விழுக்காடு ஓட்டு பெறும் அப்படின்னு சொல்லி அதே கருத்து கணிப்பு முடிவு சொல்லி இருக்கு. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற இதர கட்சிகள் அப்படின்னும் போது பாஜகவை தனிப்பெரும் கட்சியாக தமிழ்நாட்டில் எட்டு விழுக்காட்டுல கொண்டு போய் கருத்து கணிப்பில் நிறுத்திய இந்த கருத்து கந்தசாமிகள், பாமக, நாம் தமிழர், இப்படி சில கட்சிகள் எல்லாம் சேர்ந்து இருபத்தைந்து விழுக்காடு வாக்கு பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்று இருக்கின்ற அரசியல் களம் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுகவிற்கு எதிர்ப்பாகத்தான் அரசியல் நகர்ந்து கொண்டிருக்கிறது. திமுகவை சாடாத மனிதர்களே இல்லை என்ற அளவிற்கு திமுக வந்துட்டு இந்த ரெண்டே முக்கால் வருஷத்திலேயே அவர்களுடைய எல்லா வழித்தடங்களிலும் கை வைக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதன் விளைவாக திமுகவின் மீது மக்களுக்கு ஒரு பெரிய அதிருப்தி ஏற்பட்டிருக்கிறது. அந்த அதிருப்தி எதிர்கட்சியினருக்கு சாதகமாக அமைவதற்கும் திமுகவிற்கு பாதகமாக அமைவதற்கும் வாய்ப்பு இருப்பதாகவே தெரிகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே சொல்லப்படுகிறது. அது தேசிய கட்சியுடனான கூட்டணியாக இருக்கலாம், அல்லது தமிழ்நாட்டில் உள்ள மாநில கட்சிகளை எல்லாம் ஒன்றிணைத்து ஒரு கூட்டணியை அமைத்து தேர்தலை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி அதிகாரத்தில் இருக்க வேண்டும். அதிகாரம் இருந்தால் மட்டும்தான் மக்களுக்கு குறைந்தபட்ச திட்டங்களையாவது கொண்டு வந்து சேர்க்க முடியும். அதற்கு மத்தியிலும் அதிகாரத்தில் இருக்க வேண்டும், மாநிலத்தின் அதிகாரத்தையும் கைப்பற்ற வேண்டும் என்ற முனைப்பில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி அவர்கள் செயல்பட்டு வருகிறார் சமீப நாட்களாக.
பாட்டாளி மக்கள் கட்சி அவர்களுடைய தலைமையில் ஒரு வலுவான அணியை அமைத்து நாடாளுமன்றத்தை சந்திப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கின்ற இதே சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டில் இருக்கின்ற இன்னொரு தனித்துவமிக்க இயக்கம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், நான் யாருடனும் கூட்டணி இல்லை, நாற்பதிலும் நானே களத்தில் நிற்கப் போகிறேன் என்று அவர் எச்சரிக்கையாகவே சொல்லியிருக்கிறார். அனைத்து கட்சிகளுக்கும் என்னை வந்து யாரும் கூட்டணிக்கு அழைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் தீர்க்கமா சொல்லியிருக்கிறாரு. நாற்பது தொகுதிகளிலும் நானே நிற்கப் போகிறேன் களத்தில் அப்படின்னு. இப்போ நாற்பது தொகுதிகளிலும் சீமான் களத்தில் நிற்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியும் அவர்களின் தலைமையில் ஒரு கூட்டணி நிற்கிறது. அதிமுக தமிழ்நாட்டில் தனித்து விடப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. திமுக அவர்களோடு இருக்கின்ற ஒப்பந்த கூட்டணியை தொடர்வார்கள். காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட் போன்ற மதிமுக போன்ற கட்சிகளோடு ஒப்பந்த கூட்டணியில் இருப்பதால அந்த ஒப்பந்த கூட்டணி அப்படியே தொடரும். இப்படி அந்த ஒப்பந்த கூட்டணி ஒரு பக்கம் தொடருகின்ற பட்சத்தில், இல்லை முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது விழுக்காடோ திமுக பெற்றாலும் அதிமுகவின் தலைமையில் கூட்டணியே இல்லாமல் அதிமுக களத்தில் நிற்கின்ற ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டால் அவர்கள் ஒரு இருபத்தி ஐந்திலிருந்து முப்பது விழுக்காடு வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மீதம் இருக்கிற வாக்க மூன்றாவதாக ஒரு அணி, அது யார் தலைமையில் தமிழ்நாட்டில் அமையும் என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. ஒருவேளை டாக்டர் அன்புமணியின் தலைமையில் மூன்றாவது ஒரு அணி அமையும் பட்சத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி குறைந்தது பத்து தொகுதிகளை குறிவைத்திருக்கிறார்கள், நாடாளுமன்ற தொகுதிகளை. அந்த பத்து தொகுதிகளில் அவர்கள் ஒரு ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெறுகின்ற ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டாலும் கூட திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பின்னடைவு தான். சரிப்பா, நீங்க வந்துட்டு பாமக ஜெயிக்கிறோம் நாலு தொகுதி அஞ்சு தொகுதின்னு சொல்றீங்க, அப்ப சீமான் வெற்றி பெற மாட்டாரா என்ற கேள்வியை மக்கள் முன்வைக்கலாம். ஆனால் சீமான் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. சீமான் அவர்கள் எந்த ஒரு இயக்கத்தோடும் ஒன்றிணையாமல் தனித்து நின்றால் அவர் வாக்கு பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதிக்கும் குறைந்தது பனிரெண்டு லட்சம் வாக்குகள் உள்ளன. இந்த பனிரெண்டு லட்சம் வாக்குகளில் குறைந்தது ஐந்து லட்சத்தில் இருந்து ஆறு லட்சம் வாக்குகளை பெறுகின்றவர்களே வெற்றி பெறுவார்கள். சீமானுக்கு அப்படி ஒரு கட்டமைப்பு இருக்கிறதா? இது இருந்தால் இந்த சீமானின் தம்பிகள் இப்படி சமூக வலைதளங்களில் உருட்டி கொண்டிருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு அந்த கள நிலவரம் தெரியாது. காரணம் என்னன்னா அவர்களுக்கு கட்டமைப்பு இல்லை. ரோட்ல போகும்போது நூறு பேர் பின்னாடி வந்துட்டாவே அந்த நூறு ஓட்டும் சீமானுடையதை நம்ம சொல்ல முடியாது. அந்த தொகுதிக்குள்ள ரெண்டு லட்சம் ஓட்டு இருக்கும். சட்டமன்ற தொகுதிக்குள்ள ரெண்டு லட்சம் ஓட்டுல பத்தாயிரம் ஓட்டு நீ வாங்க முடியும். பத்தாயிரம் ஓட்டு வாங்கினா என்ன நடக்கும்? இருநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதியில நீ பத்தாயிரம் ஓட்டு வாங்கினா கூட இருபத்தி மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ஓட்டு தான் ஆச்சு.
இல்லையா? சரி, அதை விட கூடுதலா சில தொகுதிகளில் இருபதாயிரம் ஓட்டு வாங்கிறேன், சில தொகுதிகளில் பத்தாயிரம் ஓட்டு வாங்குறேன்னா கூட அதுதான் கடைசி தேர்தலில் அவர்கள் வாங்கின இருபத்தி ஒன்பதாயிரம் வாக்கு. தமிழ்நாடு முழுவதும் நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டதால அவர்கள் பெற்ற வாக்கு இருபத்தி ஒன்பது லட்சம். பாட்டாளி மக்கள் கட்சி இருபத்தி மூன்று தொகுதிகளில் போட்டியிட்டு இருபத்தி மூன்று லட்சம் ஓட்டுகளை பெற்றார்கள். இருபத்தி மூன்று தொகுதியில் மட்டுமே போட்டி போட்டு இருபத்தி மூன்று லட்சம் வாக்குகளை பெற்ற பாமகவும் தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதியில போட்டி போட்டு நீங்க இருபத்தி ஒன்பது லட்சம் ஓட்டு வாங்கின நாம் தமிழர் கட்சியும் ஒருபோதும் சமமாகாது. மூன்றாவது பெரிய வலிமை மிக்க சக்தியாக பாமக தான் இன்று வரையிலும் தமிழ்நாட்டில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது சீமானின் தும்பிகள் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி தான் தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்துட்டு ஒரு பொருளை எல்லாம் கிளப்பிட்டு இருக்காதீங்க. அந்த பொருளையை வந்துட்டு யாரும் நம்ப மாட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் வடதமிழ்நாட்டில் உள்ள நூத்தி இருபது தொகுதிகளில் இருக்கின்ற வலிமை தமிழ்நாடு முழுவதும் இருக்குமேயானால் தமிழ்நாட்டில் என்னைக்கோ ஆளுங்கட்சியா பாட்டாளி மக்கள் கட்சி உட்கார்ந்துருக்கும். ஆனால் இதற்கு சூழ்ச்சி செய்தவர்கள் இந்த திராவிட பச்சோந்திகள் தான் என்பது நாம் பல முறை பேசியிருக்கிறோம். இந்த திராவிட பச்சோந்திகளால் தான் தமிழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆட்சியை தடுக்க முடிந்தது. இவர்கள் சாதி கலவரத்தை தூண்டிவிட்டது, திருமாவளவனை துணைக்கு அழைத்துக் கொண்டது, கருணாநிதி அவர்களால் திருமாவளவனை துணைக்கு அழைத்துக் கொண்டு தமிழ்நாட்டில் அனைத்து தமிழர்களும் ஒன்றிணைகின்ற ஒரு அரிய வாய்ப்பை திராவிட கட்சிகள் சிதைத்ததனால்தான் பாட்டாளி மக்கள் கட்சி தமிழகத்தில் அதிகாரத்திற்கு வர முடியாமல் போனதே தவிர, ஒருவேளை தமிழ்நாட்டில் பாமகவும் விசிகாவும் சேர்ந்தே பயணிக்கின்ற ஒரு சூழல் தொடர்ந்திருந்தால் கூட தமிழ்நாட்டில் இதுவரையில் பாட்டாளி மக்கள் கட்சி ஆளும் கட்சியாக என்றோ அமர்ந்திருக்க வாய்ப்பு இருந்திருக்கும். அத்தனையும் பொய் பிம்பங்களை கட்டமைத்து மக்களிடம் தவறான செய்திகளை பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது திணித்து மக்களை திசை திருப்பியதால் தான் இன்று வரையில் பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் அதிகாரத்திற்கு வர முடியாமல் போராடி கொண்டிருக்கிறது தவிர, பாட்டாளி மக்கள் கட்சியை விட ஒரு சிறந்த இயக்கம், அன்புமணியை விட ஒரு சிறந்த தலைவர் தமிழ்நாட்டில் இல்லை என்பதுதான் நிதர்சனம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் திமுக மண்ணை கவ்வும் என்பது மட்டும் மக்களின் குரல் ஓசையிலிருந்து தெரிந்துவிட்டது. திமுக தோத்தா அதிமுக ஜெயிச்சிருமா அப்படின்னா வாய்ப்பு இல்லை. அதிமுகவும் தோக்கும். அதிமுகவும் திமுகவும் ரெண்டும் தோற்குதுன்னா தமிழ்நாட்டில் மூன்றாவதாக பல கட்சிகள் தலைமை ஏற்பதற்கான இடத்தை தயார் செய்துவிடும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அது அன்புமணியாக இருக்கலாம் அல்லது சீமானாக இருக்கலாம். இவர்கள் இருவரை தாண்டி இன்னொருவருக்கு தமிழ்நாட்டில் வாய்ப்பு என்பது கேள்விக்குரிய. அன்பு உறவுகளே, நாம் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.